بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. وقال النبي صلى الله عليه وسلم: ازهد في الدنيا يحبك الله، وزهد فيما عند الناس يحبك الناس، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மேன்மைக்குரிய உலமா பெருமக்களே, மேடையிலே முன்னிலையும் அமைந்திருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமாக்களே, வயதில் மூத்த பெரிய உலமாக்கள் எல்லாம், அது மாதிரி தமிழகத்தினுடைய ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயற்குழு உறுப்பினர்கள், இதில் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய இந்த மகத்தான விழாவிலே இங்கே பல்வேறு கோணங்களிலே மேன்மைக்குரிய உலமா பெருமக்கள் இங்கே பேசினார்கள். ஜமாஅத்துல் உலமாவினுடைய சேவைகளை பற்றியும் சொன்னார்கள். அது சொல்ல சொல்ல பயமாக இருந்துச்சு. நம்முடைய செயல்களெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தை பெற வேண்டுமே, இஹ்லாஸ் உள்ளதாக ஆக வேண்டுமே என்ற ஒரு எண்ணம் தான். அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. இந்த கூட்டத்தில் ரெண்டு மகிழ்ச்சி. ஒன்று வீடு கொடுக்கறது அப்படிங்கிறது மகிழ்ச்சி. ரெண்டாவது செயற்குழு உறுப்பினர்களெல்லாம் இங்கே வந்து கலந்து கொண்டது. இன்னும் வயநாட்டுக்கு நீங்கள் கேட்பீங்களா, வயநாட்டுக்கு வரணும்னு சொல்வீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஒரு நிலையை அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிரமப்பட்டு முனீர் ஹஸ்ரத்தை பாருங்கள், எவ்வளோ வயசான நிலை, அசரத்தால் மேடையில் கூட ஏற முடியாது. ஆனாலும் கூட சிரமப்பட்டு ஹசரத்து வந்தது மாத்திரமல்ல, இந்த காரியங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு செலவாக இருக்கும்னு சொல்லி ஹசரத் இன்னைக்கு காலையில் ஒரு 1 லட்ச ரூபா எடுத்து கையில் தந்திருக்கிறார். ஏன்னா அப்படி எந்த காரியமாக இருந்தாலும் அது நம்ம ஹசரத் சொன்ன மாதிரி, அதாவது இவங்க மேலே ஒரு நம்பிக்கையை உண்டாக்குச்சுங்கிறது தான் அது பெரிய ஒரு மகத்துவமான ஒரு காரியம். சங்கைக்குரியவர்களே, உதவி செய்வது என்பது மாத்திரமல்ல, பொருத்தமான நேரத்தில், தகுதியான நேரத்தில். டெல்லியில் நடந்த கலவரம் நடந்த அடுத்த வாரத்தில் அங்கே இருந்தோம். நாங்கள் போயிருக்கும் பொழுது பிபிசியினுடைய நிருபர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. அவங்களே உள்ளே போகிறது பயந்தது. நாங்கள் ஒரு எம்பியினுடைய வாகனத்தில் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுன்னு சொல்லி முன்னால் எழுதியிருக்கிற ஒரு வண்டியில் போனதுனால எங்களெல்லாம் எம்பிக்கள் போல் தெரியுதுன்னு நினச்சிட்டு உள்ளே விட்டுட்டாங்க. அதனால் உள்ளே போய் அதுக்கு பிறகு அதெல்லாம் பார்க்க முடிஞ்சு அங்கே செய்ய தகுதியான பல காரியங்களை செய்வதற்கு முடிஞ்சிச்சு. அது மாதிரி இங்கே இந்த இடத்துலையும் சரி, இங்கே நடந்த இந்த விபத்து நடந்த சோகம் நடந்த இந்த ஒரு அடுத்த வாரத்திலையும் இங்கே வருவதற்குண்டான ஒரு நிலை. ஆனால் இங்கே உள்ள எல்லா காரியங்களையும் நாம் செய்வதற்கு இங்கே உள்ள சமஸ்தவனுடைய சங்கைக்குரிய உலமாக்கள் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தான் சிறந்த பாதை. ஏன்னா ஒரு காரியத்தை போய் செய்யும் டெல்லிக்கு போகும்பொழுது கூட எங்களுக்கு எங்கே போகிறேன்னே தெரியாது. ஃப்ளைட்டில் ஏறுற வர ஏறுற நேரம் வர டெல்லியில் போய் யாரை பார்க்கணும், ஏதோ சம்பவம் நடந்திருக்கு அது தெரியுது, என்ன செய்யணும்னு தெரியல. ஆனால் அல்லாஹ் தஆலா அதற்குண்டான வழியை லேசாக்குனா விமான நிலையத்திலே எங்களை வரவேற்று எம்பிக்களுடைய ஹவுஸில் தங்க வச்சு அந்த காரியங்களை செய்ய முடிஞ்சிச்சு. அது மாதிரி இங்கே வந்த உடனேயே இந்த நாட்டினுடைய வலிமையான ஒரு அமைப்பான சமஸ்த ஜமியத்துல் உலமா அந்த அமைப்பு ரொம்ப பெரிய ஒரு உதவியாக, அவங்களுடைய ஒரு ஒத்தாசை ஒத்துழைப்பு இல்லைன்னு சொன்னால் இடம் வாங்குறதோ வீடு கட்டுறதோ எந்த காரியங்கள் சாத்தியமானதாக இருக்காது. எனவே எல்லா காரியத்தையும் செய்வதற்கு அவங்களுடைய பங்களிப்புங்கிறது மகத்தானது. எல்லாவற்றை விட குறுகிய நேரத்தில் சம்பவம் நடந்த அடுத்த சில காலங்களிலேயே வருவதற்குண்டான ஒரு வாய்ப்பை இதுக்காக வேண்டி எத்தனை தடவை முஸ்தாமார்கள்லாம் இல்லையா சத்து 2 தடவை வாந்தி எடுத்ததோடு வர்றதுக்கு ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். அங்கேருந்து வந்து போகிறதுக்குள்ளே அவர் உள்ள நிலை மாதிரி ஒவ்வொரு தடவையும் வரும்பொழுது நம்ம மரியாதைக்குரிய நம்முடைய செயலாளர் அன்வர் பாஷா ஹஜ்ரத் அவர்கள் போன தடவை வந்துட்டு அசத் திரும்பும் பொழுது ரொம்ப சிரமப்பட்டார். அவங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டு மாதிரி இப்படி பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே இந்த சிறப்பான ஒரு பகுதியை காரியங்களை செய்வதற்குண்டான தௌஃபீக்கை தந்த ரப்புல் ஆலமீனுக்கு நாம் இப்போ இதை முடிஞ்சு நன்றி சொல்லிட்டாங்கிறதல்ல, நாம் சில துவாக்களை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கே வந்து பல்வேறு தங்களுடைய குடும்பங்களிலே உள்ள பலரை இழந்தவர்கள், இங்கே வரக்கூடிய ஆட்கள்லாம் சாதாரணமானதல்ல. உங்களுடைய சோகத்தை கேட்டிங்கன்னா நம்மளால் தாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சோகத்திற்குடைய நிலையில் குடும்பத்தில் பல பேர் இறந்தாங்க, இழந்துட்டாங்க அவங்கெல்லாம். அந்த இறந்து போனவங்கெல்லாம் நாங்கள் வந்திருந்த நேரத்தில் அந்த கபூரில் நின்று அவங்க செய்த துவாக்கள், அங்கே ஓதிய துவாக்கள் எல்லாம் இன்னும் கண்முன்னா நிற்குது. அதனால் அந்த வஃபாத்தானவர்களுக்கு, அந்த சுகதாக்களுக்கு அல்லாஹு தாலா உயர்ந்த அந்தஸ்தை வழங்கி அருள் புரிவானாக என்று நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாதிரி இங்கே வந்திருக்கு, இங்கே குடியேறக்கூடிய இவர்களும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். எல்லா நிலையிலையும் இவர்கள் உயர்ந்த நிலையிலே நம்முடைய தங்கள் அவர்கள் சொன்னது மாதிரி எல்லா விதமான செல்வ செழிப்போடும் அவர்கள் உயர்வான நிலையில் வாழ்ந்து இன்னும் சமூகத்திற்கு அவர்கள் உதவி செய்யக்கூடிய அளவிற்குண்டான ஒரு நிலையிலே அவர்கள் ஆக வேண்டும் என்பதையும் இந்த துவா செய்யணும். அது மாதிரி இந்த காரியத்தில் சங்கைக்குரிய உலமாக்கள் தமிழ்நாட்டில் முன்னெடுத்தாலும் கூட இந்த காரியத்தை சொன்ன உடனேயே எல்லா பெருந்தனக்காரர்களும், அது மாதிரி பள்ளியினுடைய மஹல்லாவினுடைய பொறுப்பாளர்களும் ஜமாத்துகளும் அதுக்கு தாராளமாக உதவி செய்தாங்க. நாம் வந்து அவங்க செய்த உதவி தான் நம்ம இந்த கையிலையாக கொண்டு இது பண்ணோம், அவங்க செய்த அந்த உதவி அது சாதாரணமான உதவி அல்ல. அதனால் யார் யாரெல்லாம் என்னென்ன வகையிலெல்லாம் இதற்கு இதில் பங்களிப்பு செய்தார்களோ எல்லோருக்கும் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தான், நம்ம ஒரு நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்லி முடிக்க முடியாது. அல்லாஹ் தான் அதற்கு சிறந்த சிறந்த பகரத்தை அவர்களுக்கும் குடும்பம் சந்ததி சந்ததி அல்லாஹ் கொடுக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. அது மாதிரி இந்த வயநாட்டு குழு சங்கைக்குரிய நம்முடைய அப்துல் அசீஸ் ஹஜரத் அவர்கள், அது மாதிரி அவர்களை சார்ந்த ஒரு 6 பேர் இங்கே பேர் சொன்னாங்க இல்லையா, எல்லோரும் அவங்கெல்லாம் அடிக்கடி அடிக்கடி வயநாட்டிற்கு வந்து இந்த காரியங்களை ஈடுபடுத்தி கொண்டார்கள். அந்த சங்கைக்குரிய அப்துல் அசீஸ் முல்சா அவர்கள் பல நாட்கள் இங்கே தங்கியிருந்தார்கள். எல்லாரும் உங்கள் மற்ற ஆட்களெல்லாம் நண்பர்கள் மாதிரி அல்லது உறவுகள் மாதிரி ஆயிட்டாங்க.
உறவுகள் மாதிரி ஆகிட்டாங்க. அதனால தான் அசீஸ் குடும்பத்தோடய வந்துட்டார் இங்கே. அதனால் உறவுகள் மாதிரி ஆகி அந்த அளவுக்கு உண்டான ஒரு நிலையிலையும் இங்கே ஆகியிருந்தது என்பதை நல்லா நினைத்து ஒரு ஆனந்தமாக இருக்கிறது. அவங்க எல்லாரும் பேசணும், நம்ம கேட்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஒன்றும் நம்ம பேசுகிற அளவுக்கு உண்டான ஒரு நிலையில் இல்லை. அவங்க பேசுகிறத கேட்டால் போதுன்னு இருந்தோம். ஆனால் வந்திருக்கக்கூடிய நாம் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை இந்த இடத்திலே உறுதி செய்து கொள்ள வேண்டும். காலமெல்லாம் எல்லா நிலையிலும் நாம் மற்றவர்களுக்கு மன்ஃபாத்துள்ளவர்களாக, பயனுள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ள வேண்டும். நம்மளால் வாழ்க்கையில் யாருக்கும் எந்த விதமான தொந்தரவோ சிரமமோ வந்துவிடக்கூடாது. உதவியை கொண்டுதான் ரப்பிடத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்கிறது. ஒரு ஆளுடைய உதவி இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் தனியால வாழ்ந்துட முடியாது. எனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை, நான் தனியாக வாழ்ந்துருவேன், அப்படி அல்லாஹ் இந்த துன்யா வைக்கவே இல்லை. யாருடைய உதவியும் இல்லாமல் பெரிய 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 ஆட்களாக இருந்தாலும் சரி, உலகத்தை கட்டி ஆண்ட மாமன்னர் துல்கர்னைன் அவங்களும் கூட ஃபஅயினூனி பிகுவத்தின் ஜஅல் பைனக்கும் வபைனஹும் ரத்வான் உதவி கேட்டார் வருது. உதவி செய்வதென்பது அதனால் ஏற்படக்கூடிய பலாபலன்கள் எவ்வளவு உன்னதமானது என்பதை நாம் நிறைய சொல்லலாம். ஆனால் ஒரு நாயை அல்லாஹ் குர்ஆனில் இடம்பெறச் செய்தான். திரும்ப திரும்ப சயகூலூன சலாசத்துன் ராபியஹும் கல்புஹும் வயகூலூன ஹம்சத்துன் சாதிசஹும் கல்புஹும் வயகூலூன சபாத்தும் சாமினஹும் கல்புஹும். திரும்ப திரும்ப அந்த நாயினுடைய பேரை அல்லாஹு தாலா அந்த நாயை குர்ஆனில் இடம்பெறச் செய்திருக்கிறான்னா அது உதவிக்கு காரணமாக இருந்தது என்பதுதான். இது மாதிரி வாழ்க்கையில் நாம் எல்லா காலகட்டத்திலும் பிறருக்கு உதவியாளர்களாக இருந்தால் அல்லாஹுடைய உதவியின் தன் சுருல்லாக என் சுருக்கும் ரப்பினுடைய உதவி நமக்கு வந்துடும். சல்லா செல்லம் சொல்லுவாங்க இல்லையா, மனிதர்களில் சிறந்தவர்கள் யார், முஸ்லிம்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் விடுகதை கேட்டாங்க. இன்னமின ஷஜரத்தி ஷஜரத்தன் லா யஸ்குத்து வரக்குஹா, மரங்களில் ஒரு மரம் இலை உதிராது என்ன மரம்னு கேட்டாங்க. ஃபவக்கா அன்னாசு ஃபி ஷஜரில் பவாதி, இருக்கக்கூடிய மனிதர்கள் காட்டில் உள்ள மரங்கள் ரசூலுல்லாஹ் விடுகதை கேட்குறாங்க, அதா இருக்குமோ இதா இருக்குமோன்னு யோசிச்சாங்க. ஆனால் பதில் தெரிந்த ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் இருந்தாலும் கூட பெரியோருடைய கண்ணியத்தை கருதி அவங்க பதில் சொல்லல. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, என் நகலா அது பேரீத்த மரம்னு சொன்னாங்க. நம்ம பகுதியில் சொன்னால் ஒரு தென்னை மரத்துக்கு உதாரணமாக சொல்லலாம். பேரீத்த மரம் இருக்கிறதே எல்லா வகையிலும் அதிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பாகமும் பிறருக்கு பயன்படும். பேரீத்தம்பழம் காயாக இருந்தாலும், அது மத்தியாக இருந்தாலும், கனியாக இருந்தாலும், அது எல்லாமே அது மாதிரி அதனுடைய பேரீத்தம்பழத்தினுடைய ஒரு கொட்டை கூட ஒட்டகங்களுக்கு சிறந்த உணவுன்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லா வகையிலும் பிறருக்கு பயனுள்ளதாக அது இருப்பதை போல் நாம் சிறந்த முஸ்லீமும் சிறந்த மனிதரும் யார் என்று சொன்னால் பிறருக்கு பயனுள்ளவர்களாக வாழ வேண்டும். அதுதான் நமக்கு அல்லாஹுடைய ரசூல் நமக்கு கற்றுத்தந்த ஒரு மகத்தான ஒரு வழிமுறை, நடைமுறை என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நாம் ஒரு சங்கல்பமாக செய்து கொள்ள வேண்டும். அது மாதிரி நம்ம யாருக்கெல்லாம் இங்கே சொன்னோம் அவங்களெல்லாம் துஆ செய்ய வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு இந்த மகத்தான ஒரு பங்களிப்பில் யாரெல்லாம் தங்களை ஈடுபடுத்தி கொண்டார்களோ நாம் அவங்களுக்கு எந்த வகையிலையும் ஈடு செய்ய முடியாது. அல்லாஹ் தான் பகரத்தை தர வேண்டும். அல்லாஹ் அவங்களுக்கும் அவங்களுடைய சந்ததி சந்ததி எல்லா பாக்கியங்களையும் துன்யா ஆகிரா அவனுடைய பாக்கியங்களை நிரப்பமாக தந்தரல வேண்டும் என்று ரொம்ப துவா செய்து கொள்கிறோம். இன்னைக்கு காலையிலேயே உஸ்தாமார்கள் பலரும் நம்ம காலையில் பள்ளி படுத்திருந்தவங்க ராத்திரி ரொம்ப பயணம்லாம் செய்து கஷ்டப்பட்டு வந்தவங்க உங்களை போய் எழுப்புறதுக்காக போகும்போது நிறைய ரூமில் லைட்டு தான் எரிஞ்சிச்சு. தஹஜ்ஜுத் நேரத்தில் எல்லாரும் தொழுதும் துவா செய்துட்டு தான் இருந்தாங்க. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த துவாவை நீங்கள் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.